எல்லோருக்கும் வணக்கம். நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. மேற்க பார்த்த திசையில் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. நகர் பிரிவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் விற்பனைக்கு வந்துள்ளது. D T C P RERA approved plot. Mayiladuthurai மாவட்டம் குத்தாலம் தாலுக்காவில் குத்தாலம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இப்போ நம்ம பார்க்குற இந்த நகர் வருது. இதுதான் main road, Mayiladuthurai to Anakkarai main road. அந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு ஆறாவது மனையாக இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. ஒரு அஞ்சு பிளாட்ஸு சேல்ஸுக்கு அவைலபிளாக இருக்குது. அகலம் முப்பது, நீளம் எழுபதுன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி நூறு சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு ஆயிரத்தி முந்நூறுரூவா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி, உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. கடத்தரெலாம் பக்கத்துலேயே இருக்குது. திருமணஞ்சேரி கோயில் ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற இடத்துலேருந்து வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.